إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. எங்கள் இறைவா, எங்களை மன்னிப்பாயாக. இன்னும் ஈமானில் முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்களுடைய பாவங்களையும் மன்னித்திடுவாயாக. வலா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. எங்கள் இறைவா, ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய உள்ளங்களில் குரோதத்தை நீ ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், நீயே இரக்கம் உள்ளவன், அருள் புரியக்கூடியவன் என்கின்ற துஆவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். வலா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. இது ரொம்ப யோசிக்க யோசிக்க வேண்டிய ஒரு வாசகம், ஒரு வார்த்தை. இது அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் சக மனிதனோடு அவன் எப்படி தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும், அதே போன்று ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிடத்தில் எவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ரெண்டு தகவல்களை இந்த வார்த்தையின் வாயிலாக, இந்த வசனத்தினுடைய இந்த ஒரு வார்த்தையின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். வலா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டவர்களை பற்றிய விரோதத்தை, ஒரு குரோதத்தை இறைவா எங்களுக்கு நீ ஏற்படுத்தி விடாதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்துல எப்படி இறையச்சத்தை பத்தி விவரிச்சு சொன்னாங்களோ, எப்படி அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல சஹாபாக்களுக்கு எப்படி ஆர்வத்தை ஏற்படுத்தினாங்களோ, எப்படி அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டு வாழுதல் என்கின்ற வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தாங்களோ, அதே போன்று ஒவ்வொரு இடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரருக்கு அநீதி செய்யாதீங்க, ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரரை வெறுப்போடு பார்க்காதீங்க, ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரரிடத்துல சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம் என்பதாக அதை தடுத்திருக்கிறார்கள் என்று நாம் வரலாறுகள்ல நம்ம நிறைய பார்க்கலாம். சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கக்கூடிய சபையில திடீரென்று ஒரு மது வாடை ஒன்று அடித்தது. அந்த மதுவை அருந்தி வந்தவரை எல்லா சஹாபாக்களும் போய் அடிச்சாங்க. எல்லா சஹாபாக்களும் போய் அவரை போய் அடிச்சாங்க. இவ்வளவு பெரிய ஒரு கண்ணியமான சபையில மதுவோடு உள்ள வந்திருக்கியப்பான்னு சொல்லி அவரை போய் கோபத்துல அடிச்சாங்க.
சில சஹாபாக்கள் கையில வச்சிருக்கக்கூடிய துண்டுகளால் அடிச்சாங்க. சில சஹாபாக்கள் வெளியில இருக்கக்கூடிய காலணிகளை எடுத்துட்டு வந்து அடிச்சாங்க. இன்னும் சில சஹாபாக்கள் அவரை திட்டுனாங்க, அவரை சாபம் விட்டாங்க. இந்த சம்பவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். இறுதியாக அந்த மது அருந்தி வந்த அந்த நபரை பார்த்து சில சஹாபாக்கள் சபித்தார்கள், சாபம் விட்டாங்க. உனக்கெல்லாம் சொர்க்கமே கிடையாது என்னென்னமோ சாபம் விட்டாங்க. அப்போ அடித்த சஹாபாக்களை பார்த்து எதுவும் சொல்லாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சகோதரரை பார்த்து திட்டும் பொழுது கண்டிச்சாங்க. அவரை நீங்க திட்டாதீங்க, அவரை நீங்க சாபம் விடாதீங்க, அவரை திட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த விரோதமான அந்த குரோதம் கொள்ளக்கூடிய மனப்பான்மையை எந்த இடத்திலேயுமே அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பல. இன்னும் சொல்ல போனா இந்த ரமலானுடைய மாதத்தில் வரக்கூடிய அந்த புனிதமான அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு, அந்த இரவு எந்த இரவு என்பதை அல்லாஹ் அறிவிச்சுட்டான். அல்லாஹ் மறைச்செல்லாம் வைக்கல. ஏன்னு சொன்னா அடியார்கள் மீது அதிகமாக இரக்கமுடையவன் யார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை பத்தி ஹதீஸ்ல சொல்லப்படுது. எந்த அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கமானவன் அப்படின்னு சொன்னா, 70 தாயை விட நான் உங்கள் மீது பாசத்திற்குரியவன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒரு தாயினுடைய பாசம் எவ்வளவு உயர்வானது, அது எவ்வளவு மதிப்பு மிக்கது, அது எவ்வளவு உண்மையானது என்பதை நமக்கு தெரியும். 70 தாயை விட நான் உங்கள் மீது பாசம் வைக்கக்கூடியவன் என்பதாக அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் சொல்றான். அப்ப அவ்வளவு பெரிய பாசத்திற்குரிய அன்பு வைக்கக்கூடிய அந்த இறைவன் தன்னுடைய அடியார்களுக்கு எந்த வழியிலேயாவது என்ன செஞ்சிடணும், அடியார்களை நன்மையின் பக்கம் நன்மையை கொண்டு நிரப்பியவர்களாக அடியார்கள் தன்னை சந்திக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புறான். எந்த அடியானும் பாவத்தோடு தன்னை பார்க்கணுங்கிறத அல்லாஹ் விரும்பல. எல்லா அடியார்களும் யாரெல்லாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அந்த ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது பாவம் இல்லாத அடியார்களாக சந்திப்பதை அல்லாஹ் விரும்புறான். அதனால நிறைய அமல்களை கொடுத்து அல்லாஹ் நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறான். குறைவான அமல்கள், நிறைவான நன்மைகள். நிறைய அமல்கள் இருக்குது. குர்ஆன் ஓதுதல், குர்ஆன்ல ஒரு எழுத்தை நாம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு எழுத்தை நாம ஓதுனார், ஒருத்தர் உட்கார்ந்து ஓதுறாருன்னு சொன்னா அலிஃப் லாம் மீம் இது மூணும் மூன்று எழுத்துக்கள். இப்ப இந்த அலிஃப் என்று ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அல்லாஹ் அவருக்கு 5 நன்மையை வழங்குறான். லாம் என்று சொன்னார்னா அவருக்கு 5 நன்மை, மீம் என்று சொன்னா அவருக்கு 5 நன்மை. இது அல்லாஹ் இரட்டிப்பாக தருவதாகவும் சொல்றான். இப்ப இந்த நன்மை இரட்டிப்பாக ஆக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொன்னா 30 நன்மையா மாறும். அப்ப அலிஃப் லாம் மீம் என்று குர்ஆனில் இருக்கக்கூடிய அந்த 3 வார்த்தைகளை ஒருவர் உட்கார்ந்து ஓதுனாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த இடத்திலேயே அல்லாஹ் 30 நன்மையை கொடுக்கிறான். ஒருத்தர் அல்ஹம்துன் என்று சொன்னார்னா அந்த வார்த்தைக்கு உண்டான நன்மை உண்டு. அப்ப இப்படி அல்லாஹ் நன்மையை கொடுத்து குறைவான அமல்களை செய்ய வைத்து நிறைவான நன்மைகளை அல்லாஹ் வழங்கக்கூடியவன். அதனால அந்த லைலத்துல் கத்ருடைய அந்த இரவு எப்போது, எந்த இரவு, அந்த ஒற்றைப்படியான இரவு நாம இப்ப சொல்றோமே, இதுல எந்த இரவுல அந்த லைலத்துல் கத்ர் இருக்குங்கிறத அல்லாஹ் அறிவிச்சுட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பேரானந்தம். இத தன்னுடைய உம்மத்திட்ட வந்து சொல்லணும். சொன்னா அந்த இரவின் மூலமாக இந்த உம்மத் பெரும் கொண்ட ஒரு நன்மையை அடைஞ்சுக்கணும். ஏன்னா அது பெருமானாருடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. நாளை மஹ்ஷருடைய மைதானத்துல அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது எல்லா தன்னுடைய உம்மத்தார்கள் எல்லோரும் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்புவார்கள், விரும்பினார்கள். சந்தோஷத்தோடு வெளியில சொல்ல வரும் பொழுது வாசல்ல சண்டை, ஒருவருக்கு ஒருவர் சண்டை, மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இவர்கள் சண்டையிட்ட பொழுது அந்த சண்டையிட்ட ஒரு காரணத்தினால் அல்லாஹ் எந்த இரவை சொன்னா அப்படிங்கிறத அல்லாஹ்வை மறக்கடிச்சிட்டான். பெருமானார் சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்லிட்டான், உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்தேன், உங்களுக்குள்ள நீங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, நீங்க சண்டை போட்டதுனால எனக்கு அது மறைக்கப்பட்டு விட்டது என்பதாக சொல்லப்படும். அப்போ ஒருவர் ஒருவரோடு சண்டையிடுவது எவ்வளவு பெரிய ஒரு நியமத்தை தடுத்திருக்குதுங்கிறத இந்த வரலாறுல நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ குடும்பத்துல சண்டையிடுவது, இன்னொரு சகோதரத்துல சண்டையிடுவது, இன்னும் சொல்றாங்க எப்ப பார்த்தாலும் ஒருவர் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார் குடும்பத்துல, அந்த ஆள் வந்தாலே சண்டை ஆரம்பிச்சிருது, கூட பழகக்கூடிய இடத்துல அவர்கிட்ட ஏதாவது ஒண்ணு பேசினாலே சண்டை வந்துருது. இப்படி எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் ஒருவன் சண்டை எடுத்துக்கொண்டே இருந்தான் என்று சொன்னால் அவன் நயவஞ்சகன் என்பதாக நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, நம்மை போன்ற ஈமான் கொண்டவர்களிடத்துல வெறுப்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, குரோதங்களை விரோதங்களை ஏற்படுத்திக் கொள்வது, அவங்க கூட சண்டையிடுவது பெரும் கொண்ட ஒரு பாவமான ஒரு செயல் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த துவாவுல அதுதான் அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். ஒரு இஹ்வானின் அல்லதீன சபக்கூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா, இறைவா எங்களுடைய உள்ளத்துல நீ ஆக்கி விடாதே, கில்லன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பற்றிய குரோதங்களையோ விரோதங்களையோ வெறுப்புகளையோ எங்களுடைய உள்ளத்துல நீ ஆக்கி விடாதே என்கின்ற துவாவை அல்லாஹ் முன் வைக்கிறான். இப்ப இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது உலகத்துல நம்ம கூட வாழக்கூடிய நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்முடைய குடும்ப உறவுகள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். யாரிடத்திலும் எந்த நிலையிலும் சண்டை இல்லாத ஒரு நிலையை அல்லாஹு தாலா இந்த துவாவை கேட்பதன் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தரான். எவர் ஒருவர் யாரிடத்திலும் எதற்காக வேண்டியும் சண்டையிட்டுக் கொள்ளாமல் வாழ்றாரோ, சண்டையே போடுறதில்லை, யாருக்கிட்ட போனாலும் கண்ணியமா இருந்துக்கிறார், அவர் போனாலே வர்ற சண்டை நின்று போயிடும். அவ்வளவு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாதானமா போயிடுவார், யார் மீது கோபப்பட மாட்டார். இன்னும் சொல்ல போனா பழி வாங்குவதற்கு உண்டான எல்லா விதமான உரிமையும் அவருக்கு இருக்குது, உரிமை இருக்குது, பழி வாங்குறதுக்கு உண்டான சக்தி இருக்குது. அவர் நினைச்சா பழி வாங்கிடலாம். இந்த மாதிரி ஒரு சூழல் கையில கிடைச்ச பொழுதும் எவர் ஒருவர் சண்டையிடவில்லையோ, எவர் ஒருவர் பழி வாங்கவில்லையோ, எவர் ஒருவர் அப்படியே விட்டு கொடுத்துட்டு போறாரோ அவரை அல்லாஹ் அதிகமாக விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த யார் யாரு கூடெல்லாம் நமக்கு விரோதங்கள் ஏற்பட்டிருக்கும், விரோதம் இல்லாம, குரோதம் இல்லாம, வெறுப்பு இல்லாம நாம இங்க வாழல. சோ கிட்டத்தட்ட சொந்த உறவுகளையே என்ன செய்யறோம், சில சில மனஸ்தாபங்களின் காரணமாக பிரிஞ்சு இருக்கிறோம். கூட பிறந்த சகோதரர்களை பிரிஞ்சு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா எத்தனை நபர்கள் பெற்றோர்களிடத்துல பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பிரிந்து இருக்கிறோமே, பிரிந்து கிடக்கக்கூடிய அந்த உறவுகளை அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. எல்லோரிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் அரவணைப்போடும் வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையை ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்து.